சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பாண்டிமுனீஸ்வரர் விநாயகர் கோயிலில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச். ராஜா சுவாமி தரிசனம் செய்தார்.
போதுமானதாக இருக்குன்னு சொன்னால் நான் எதையோ மறைக்கிறேன்னு அர்த்தம், பொய் சொல்கிறேன்னு ஆகும். ஏன்னு சொன்னால் பாலியல் சீண்டல் நான் இதனுடைய வேருக்கு போக விரும்புகிறேன். காரணம் என்ன? ஒழுக்கக்கேடு சமுதாயத்திலே உள்ளே வந்திருக்கு. போலீஸு அவுட் போஸ்டில் இந்த 13 வயசு சிறுமி சென்னையில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. தினந்தோறும் ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள் அங்கே படிக்க வர்ற குழந்தையை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குவதுங்கிறது மிக மோசமானது. இதுக்கு என்ன காரணம்? 67 திராவிட முன்னேற்ற கழகம் வந்த உடனே வந்து அவங்க ஆத்திச்சூடியை முதற்கொண்டு அறம் செய்ய விரும்பு எடுத்தாங்க. அது கோவில் ஊரில் குடியிருக்க வேண்டாம் எடுத்துட்டாங்க பாடத்தில். அதே மாதிரியா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அதை எடுத்துட்டாங்க. கேட்டால் அது செக்குலரிசம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்தாங்க. எடுத்ததோடு இவங்க என்ன பண்ணாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வந்து நீதி போதனை வகுப்புகள் நடந்தது. நான் அப்போ தான் ரொம்ப பெரிய துரதிருஷ்டசாலி. ஏன்னு சொன்னால் 6ஆம் கிளாஸுக்கு நான் போகிறேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் அழிச்சிருச்சு. ஆகவே அழிவு சக்திகள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் நீதி போதனை தமிழக பாடத்திட்டத்திலேருந்து எடுத்த தீய சக்திகள் ஆட்சியில் இருந்தால் இது நடக்குமா நடக்காதா? யோசிச்சு பார்க்கணும். அதோடு மட்டும் இல்லை, ஈவேரா போன்றவர்கள், கருணாநிதி போன்றவர்கள், அவங்க வாழ்க்கை சரித்திரமே ஒழுக்கக்கேடு. அதுக்கு புஸ்தகம் எனக்கு 1000 சொல்ல முடியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். I don't want to repeat. அதனால் ஒழுக்கத்தை போதிக்கின்ற ஒரு சூழ்நிலை நாம் உடனடியாக பள்ளிக்கூடத்தில் ஆரம்பிக்கணும். அப்போ தான் அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது ஒழுக்கமானவனாக இருப்பான். ஒழுக்கக்கேடர்கள் திராவிடியன் ஸ்டாக்கு அதனால் நடக்குது. ஆகவே தமிழக அரசாங்கம் இது செய்யலைன்னா தமிழகத்தில் சட்டப்படிக்கான ஆட்சி இல்லை என்கின்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கும். பொறுக்கித்தனம் ஏன் தெரியுமா? நீங்கள் அழிக்கணும்னா எங்கே போகணும்? வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூலுக்கு போ. அங்கே இதுக்கு முன்னாடி உட்காந்து திமுகவில் உப்பு போட்டு சோர்த்துங்கிற ஒத்தனாவது இருந்தா நீங்கள் உங்கள் நான் 48 திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள், டிஆர் பாலு குடும்பம், துரைமுருகன் குடும்பம், ஆற்காடு வீராசாமி குடும்பம் எல்லாரும் நடத்துகிற சிபிஎஸ்சி ஸ்கூல் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அங்கே ஹிந்தி சொல்லி கொடுக்கலாமா நீ? மத்திய அரசாங்க நிறுவனம் உங்களை பிடிச்சி உள்ளே போட ரொம்ப நேரம் ஆகாது. திராவிட முன்னேற்ற கழக காலிகள் இந்த மாதிரியா நடக்க வேண்டாம்னு எச்சரிக்கை விரும்புகிறேன். It is the premise of central government. நீ யார் நுழைய, எப்படி அழிப்ப நீ? ஆகவே இந்த திமுகவில் காலித்தனம் அதிகமாக இருக்குன்னா 67 65ல் திமுகவோட காலித்தனங்களை பார்த்தவன். அதனால் சொல்கிறேன்னா, உங்கள் காலித்தனத்தை நீங்கள் இடம் இருக்குது அழிக்கிறதுக்கு, இல்லைன்னா வீட்டில் உட்காந்துட்டே அழிக்கலாம். ஏன் உன் 500 ரூபா நோட்டில் இருக்கிற ஹிந்தியை அழி பார்ப்பான் மானங்கட்டவங்களா, மானங்கட்டவர்கள். உங்கள் 100 ரூபா நோட்டில், 500 ரூபா நோட்டில் இருக்குல்ல, 200 ரூபா நோட்டில் இருக்குல்ல, 100 ரூபா நோட்டில் இருக்க அந்த ஹிந்தியை அழி பார்ப்போம். என்ன வெக்கங்கட்ட செயல்! இதை பார்த்து கொண்டு திமுக தலைமை எப்படி இருக்குன்னு கேட்குறேன்னா, நீங்கள் நடத்துவீங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் ஸ்கூலு, வெக்கமா இல்லை உங்களுக்கு? அப்புறம் அரசு பள்ளிக்கூட குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதுங்களா?